வர செவ்வாய்க்கிழமையை தவற விட்டுறாதீங்க. அன்னைக்கு தான் பரணி நட்சத்திரம் வருது. அன்று ஏற்றப்படக்கூடிய தீபம் தான் பரணி தீபம். நம்ம வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ பல பாவங்களை செய்திருப்போம். அதிலிருந்து எல்லாம் விடுபட திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் நம்ம வீட்டில் ஏற்றப்படக்கூடிய தீபம் தான் பரணி தீபம். இந்த வருஷம் பரணி தீபம் டிசம்பர் ரெண்டு செவ்வாய்க்கிழமை வருது. அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல ஒரு தாம்பாளத்துல ஐந்து விளக்குகளை எடுத்துக்குங்க. அதுல மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும். ஐந்து விளக்குகளையும் வட்ட வடிவில் ஏத்துங்க. பூஜை அறையில வழக்கமாக ஏற்றப்படக்கூடிய தீபத்தோட இந்த ஐந்து விளக்குகளையும் ஏற்ற வேண்டும். நிலைவாசல்லையும் ரெண்டு விளக்குகள் வச்சிடுங்க. முடிஞ்சா வீடு ஃபுல்லாமே அன்னைக்கு விளக்கேத்தலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா திருவண்ணாமலையில திருக்கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில பரணி தீபம் ஏற்றுவாங்க. அண்ணாமலையார் கருவறையில ஒரு தீபம் ஏற்றுவாங்க. அதை தொடர்ந்து மகா மண்டபத்துல ஐந்து தீபங்கள் ஏற்றப்படும். இது சிவபெருமானோட ஐந்து தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை காட்டும் விதமாக இந்த பரணி தீபம் அண்ணாமலையார் கோவிலை ஏத்துவாங்க. அதைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு.